இன்று இனிய உறவு ஒன்று உன் இல்லம் வந்து சேரும். அதை வரவேற்று மகிழ்ச்சியை ஏற்க தயாராக இரு. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். என் வருகைக்காக காத்து கொண்டிரு. நீ செல்லும் வாழ்க்கை பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். உன்னை விட்டு விலகியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. ஆனால் உன் சாயப்பாவாகிய நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன்னை விட்டு சென்றதை நினைத்து வருத்தமடையாதே. இழந்ததை நிச்சயமாக மீட்டுத் தருவேன். தினமும் என் முன் வந்து என் நாமத்தை படி. உனக்கு சாதகமாக அனைத்தையும் மாற்றுகிறேன். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படக்கூடாது. நான் உன் தந்தை.